Hello everyone, welcome back to Anis Mobile. இன்னைக்கு நம்மகிட்ட வந்திருக்க மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன Y two hundred E, Vivo thirty Pro, Vivo fifty six model. இது எல்லாமே ஃபைவ் ஜி மாடல், நிறைய குவான்டிட்டியில் வந்திருக்குங்க. வாங்க மொபைல் கண்டிஷன் எப்படி இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Get me out of now, to where we started out. Get me out of now, to where we
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோ வி தேர்ட்டி ப்ரோ மாடலுங்க. எட்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ள மாடல். மொபைல் கண்டிஷன் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எங்கேயுமே இருக்காது. நிறைய குவான்டிட்டி இருக்குது, நிறைய குவான்டிட்டி இருக்குது. பாக்ஸ் கிட்டோட வந்துடும். பாக்ஸில் அக்சசரிஸ் பாருங்கள், இந்த கண்டிஷனில் தான் எல்லாமே இருக்கும். ஒரிஜினல் கேபிள், ஹெட்டு, பாக்ஸோட என்னென்ன அக்சசரிஸ் வருமோ எல்லாமே வந்துடும். மொபைல் கண்டிஷன் பாருங்கள். இதோட ஹைலைட்டே வந்து அந்த லைட்டு தாங்க பேக்கில். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏழு மாதம் வாரண்டி இருக்குங்க. பிராண்ட் வாரண்டி ஏழு மாதம் இருக்குது. இன்னும் முப்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏழு மாதம் வாரண்டியோட கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒய் டூ ஹண்ட்ரட் இ, இதுவும் ஃபைவ் ஜி மாடல் தான். இதுவும் செவன் மந்த் வாரண்டி இருக்குது. மொபைல் கண்டிஷன் பாருங்கள். இது six G B RAM, one twenty eight G B storage உள்ளதுங்க. இது இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நம்ம ஏழு மாதம் வாரண்டியோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். பாக்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே வந்துடும். நம்ம எப்படி காமிக்கிறோமோ அப்படியே இருக்கும். பேக் பவுச்சு, உள்ளக்க original cable, original head, SIM ejected எல்லாமே வந்துடும், பக்காவாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் அப்படியே வந்தீங்கன்னா விவோவில் V fifty six five G model. இது நாலு G B RAM, one twenty eight G B storage உள்ளதுங்க. மொபைல் கண்டிஷன் பாருங்கள். இது பாக்ஸ் கிட்டு அக்சசரிஸ் எல்லாமே வந்துடும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து டென் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்.
இது இன்னும் பதினோரு மாதம் வாரண்டியோடு இருக்குங்க. Y fifty six five G model, Vivo V thirty Pro, Y two hundred E, six G B RAM, இது எயிட் ஜிபி ரேமு, இது four G B RAM. Y two hundred E வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா, ஒய் தேர்ட்டி ப்ரோ வந்து முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா, Y fifty six five G வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரரூவா. எல்லாமே பிராண்ட் வாரண்டி இருக்குது. நிறைய குவான்டிட்டி இருக்குங்க. எல்லாமே எல்லாத்துலேயுமே நிறைய குவான்டிட்டி இருக்குது. எதுவுமே ஸ்க்ராட்சோ டென்ட்டோ பிரித்து வேலை பார்க்காம சர்வீஸ் பார்க்காத ஃபோன் மட்டும்தான் நம்ம கஸ்டமருக்கு ரீசேல் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம number இருக்குங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் ஒரு மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மொபைல் கண்டிஷனை நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக வீடியோவாக சென்ட் பண்ணிடுவோம். வேறு என்ன டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.